வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். யாரோ ஒருத்தங்க என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, நான் திரும்பி அவங்கள பயங்கரமாக கஷ்டப்படுத்த போகிறேன். இது நாம் எல்லோரும் சொல்லியும் இருப்போம், கேள்விப்பட்டும் இருப்போம். ஒருத்தர் உங்களை கஷ்டப்படுத்தி விட்டார் என்றால் திரும்பி நீங்கள் போய் அவரை கஷ்டப்படுத்தி பார்ப்பதால் நீங்கள் பட்ட கஷ்டம் ஒருபோதும் குறைய போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படியானவர்களை கஷ்டப்படுத்தி பார்க்க நமது மனம் சொல்லும், நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, இதுக்கு நாம் ஒன்றுமே செய்யலையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி தோணுது? இயல்புதான். நமது நாம் நலவிற்காக இப்படியான சிந்தனைகளை நாம் மாற்ற முயற்சிக்க வேண்டும். ஒரு விடயத்தை சொல்லி தருகிறேன், முடியுமானவர்கள் இந்த பதிவின் முடிவில் யோசித்து பாருங்கள். ஒருத்தரை கஷ்டப்படுத்தி நம்ம காயங்களை நாம் ஆற்றிக்கலாம் என்று நினைக்கிறோம். ஒருத்தங்க நமக்கு தந்த கஷ்டங்களுக்கு நாம் அவங்களை திருப்பி கஷ்டப்படுத்திட்டா நாம் சந்தோஷப்பட்டுக்கலாம், நம்ம மனம் ஆறுதல் அடைஞ்சிடும் என்று நினைக்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு நாளும் நடக்காது என்பதை விளக்கி கொள்ளுங்கள். திரும்பி நான் ஒரே ஒரு தரம் முயற்சித்து பாருங்கள். இன்னும் உங்களுக்கு மன கஷ்டங்களும் கவலைகளும் கூடுமே ஒழிய ஒரு நாளும் உங்கள் மனம் அதனால் அமைதியாகாது. இன்னும் நீங்கள் கசப்பான மனிதராகவும் வாழ்வில் இன்னும் சந்தோஷங்களை இழந்தவராகவும் தான் மாறி போவீர்கள். எனவே இப்படியான நேரங்களை நாம் எதை செய்யணும் என்றால் கொஞ்சம் யோசித்து சிந்திக்க உங்களுக்கு இந்த பதிவு ஒரு விடையை நிச்சயம் தரும். அதுக்காக அப்படியானவர்களை மன்னித்து விடுங்கள் என்று நான் சொல்லவே இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகிறார்கள் என்றால் அது தள்ளி நின்று கொஞ்சம் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். எதுக்காக நமக்கு கஷ்டத்தை தந்தாங்க, ஏன் அப்படி ஒரு நிலம் நமக்கு வந்துச்சு, இங்கிருந்து எல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்று யோசித்து பாருங்கள்.
ஒரு மூணாவது மனுஷன் உங்களை எப்படி பார்ப்பானோ அப்படி உங்களை நீங்கள் தள்ளி நின்று பார்க்க பாருங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்னடா இவ்வளவு தானா நாம் கோபப்பட்டோம், இதுக்காகவா நம்ம புலம்பிட்டு இருந்தோம், இப்படி சின்னத்தனமான விஷயத்தை நம்ம மைண்டில் ஏன் வச்சுக்கணும் என்கிற தெளிவு நமக்கு நிச்சயம் வரும். ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பர்களே, நம்மளை சந்தோஷப்படுத்தாத, நம்மளை வளர விடாத, நிம்மதியாக இருக்க விடாத எந்த யோசனைகளும் மனிதர்களும் நமக்கு தேவையில்லை என்ற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். யாரோ ஒருத்தர் என்னைக்கும் தந்த கஷ்டங்களுக்கு இன்னைக்கும் நீங்கள் யோசித்து இருக்கீங்கன்னா ஏமாளியும் கோமாளியும் நமக்காகத்தான் இருப்போமே ஒழிய அவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நமக்கு தந்த கஷ்டங்களுக்காக பழிக்கு பழி செய்து அந்த காயத்திற்கான மருந்து நாம் தேடிவிட முடியாது என்பதையும் அது நமக்கு மன நிம்மதியை தராது என்பதையும் புரிந்து கொள்வோம். அவங்களுக்கு அதை செய்யணும், இப்படி பண்ணணும் என்று வாழ்வதிலேயே நாம் வாழ்க்கையே நாம் தொலைச்சிட்டு இருக்கோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் வாழறது ஒரு சின்ன வாழ்க்கைக்குங்க. அதில் மற்றவர்களை பற்றி யோசித்து யோசித்து காலத்தை கடத்த போறீங்களா? எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வைத்து பார்க்க பழகுங்க. முடியலைன்னா நம்மளை படைச்சவன் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. இறைவா, எனக்கு கஷ்டத்தை தந்தவனுக்கு கூலியை நீயே கொடுத்து உன்கிட்டயே எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைச்சிறேன், பார்த்துக்கொள் என்று சொல்லி தள்ளி வைங்க, வைக்க பழகுங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். இந்த பதிவு உங்களில் ஒருவருடைய மனநிலையாவது நிச்சயம் மாற்றும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.